ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் இடமான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களோட தசாபுத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் மீன ல மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ச ச சனி திசை சனி புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே உங்களுக்கு செட் ஆகுங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்படியே பலனை பார்த்துக்கலாம். இந்த உங்களோட தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தசாபுத்தி எத்தனை கூட தசாபுத்தினாக்கா இது உங்களுக்கு பதினொன்று கூடையும் பத்து கூடையும் பதினொன்று கூடையும் தசாபுத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ பத்து கூட பதினொன்று கூடிய தசாபுத்தி ஆகும். இந்த ச சனி திசை பார்த்தீங்கன்னா கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ப சனியோட கால அளவு பார்த்தீங்கன்னா சனி சனி திசையோட கால அளவு பத்தொம்போது வருடம் உங்கள் செயல்பட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? செயல்பட்டு தசை நடத்துவார். அது சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூன்று வருடம் மூணு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் படமான துலாம் ராசி இன்னும் நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்குது, சுவாதி ஒன்று மூணு நாலு பாதம் இருக்குது, அப்புறம் விசாகம் ஒன்று ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இருக்குது. ஓகே, மொத்தம் ஒம்பது பாதம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்திரை சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய பதினொன்று பன்னெண்டு கூடி அந்த இடத்துல இருந்து த எட்டில் த தசை நடத்தினா என்ன பலன் அளிப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ஏழாம் இடம் வந்து அதை சனி அங்கே உச்சமாக இடம் இல்லைங்களா? அப்போ ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த லக்கணத்துக்கு எட்டு எட்டா எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ சார ரீதி யார் சம்மந்தப்படுறா? ரெண்டு ஒம்பது சம்மந்தப்படுதுங்க. அப்போ தசை ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது பார்த்தீங்கன்னா அவர் இப்போ பார்த்து இப்போ அதாவது எட்டாம் இடமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பகப்பட்ட சாதத்தை தான் பயணிக்கிறார். பதினொன்று பன்னெண்டு கூடிய தசாபதிநாதன் அந்த ஒம்பது பன்னெண்டு கூட பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் கட்டாயமாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை விட்டுட்டு இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் நாம் போய் தான் நம்ம பயணிக்கணும். நம்ம நம்மளோட பொருளாதாரத்தை நம்ம சேமிப்போம். இப்போ ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறவங்களா இருந்தால் அந்த கல்வி அவங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இல்லை கல்வி பிற பிற்காலத்தில் பேசாதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்துக்காக நம்ம தந்தைக்காக நாம் ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி பயணிக்கிறது, அது மூலிமா நம்ம ஒரு பலன் அடைகிறது, லாபம் அடைகிறது. ஓகேங்களா? இது மூலிமா பார்த்தீங்கன்னாக்கா நான் அது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விரயமும் இருக்கும், பயணமும் இருக்கும், நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குது? சுவாதி சாரம், ராகுவோட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சுவாதி சாரத்தில் பயணிச்சு என்ன பலன் தரவரை பார்ப்போம். அப்போ எட்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? எட்டு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு பதினொன்று பன்னெண்டு அங்கே சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் பார்த்து உஷாராக சூதனமாக செயல்படுறது ரொம்ப கால சிறந்ததுங்க. அப்போ இந்த மாதிரி கால காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பயணம், திடீர்னு ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு இழப்பு, திடீர்னு ஒரு ந ஒரு அதிர்ஷ்டம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூத்த சகோதர சகோதரரும் சரி, நண்பர்களும் சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அனுகூலமாக இருப்பாங்களான்னா அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் இக்குகள் வைக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நம்ம ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம், இப்படி பழகக்கூடிய கட்டாயம் ஏற்படுங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எல்லாமே ஒரு தாமத நிலை கொடுக்குங்க. ஓகேங்களா? எதுவுமே நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடாக நம்ம செயல்பட முடியாது. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பெருசாக வேலை செய்யுமானா பெருசாக வேலை செய்யாதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சட்டத்துக்கு புறம்பான தொழில் பண்ணுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏரியா விட்டு ஏரியா, இரவு நேரத்தில் நம்ம தொழில் பண்ணுறது, இரவு நேரத்தில் பயணிக்கிறது, மறைமுகமாக நம்ம பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னி சூனி இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம கையாளுறது, அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு நம்ம யாராவது பண்ணுறோன்னா நம்ம பதில் நம்ம பண்ணுறது, சட்டத்துக்கு புறமான தொழில், கலப்படமான ஒரு அமைப்பு, இந்த இல்லீகல் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம கையாளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அது கூட டாட்டுக்கள் கொடுக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் சாரத்தில் உங்களுக்கு ராகு போன தசாபதி இருந்து இருந்தால் என்ன பலன் அளிப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க, ஒன்று பத்து அங்கே சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் உங்களை இப்போ போக வச்சிரும். அதாவது இப்போ இப்போ படிக்கிறவங்க, பேருபுள் பட்டப்படி படிக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஊர் விட்டு ஊர் போனாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. உள்ளூரில் படிச்சுட்டு உள்ளூரில் உள்ளூர் மாவட்டத்தை படிச்சுட்டு அப்பப்போ வீட்டுக்கு வரவங்களா இருந்தாங்கன்னா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குங்க. அது ஊர் விட்டு ஊர் தொழில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் கட்டாயமாக இப்போ எட்டு சம்மந்தப்பட்டு ஒன்று பத்து சம்மந்தப்பட்டு பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்படுது. அப்போ நம்ம தொழிலில் லாபம் கிடைக்கணும், லாபம் பெருகணும் அப்படின்னா இந்த நம்ம காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் போய் அந்த அங்கே இருக்கிற ஆளுங்கிட்ட ஒரு பழக்க வழக்கம், இல்லை இங்கே இருந்துட்டு ஒரு ஆள் பழக்க வழக்கம் பழகி பெரிய ஒரு முதலீடு தொழில் தொழில் பண்ணுறது, பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக நம்ம அடுத்த அடுத்த அடி எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் நடக்குமான கட்டாயம் நடக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இருந்தாலும் அத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உஷாராக சூதனமாக நிதானமாக செயல்பட்டோம்னா நம்ம அடுத்த கட்டம் நன்மையாக நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம லாபமாக இருக்கட்டும், நம்ம விரயமாக இருக்கட்டும், பயணமாக இருக்கட்டும், பெரிய முதலீடு தொழிலாக இருக்கட்டும், ஒரு தொழிலில் பேர் புகழ் பட்டமாக இருக்கட்டும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், அதர் தொழிலாக இருக்கட்டும், இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கவனத்தோடு செயல்படும் போது பார்த்தீங்கன்னா அங்கே சிறப்பு அம்சம் கொடுக்கும். இது எவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. அதுக்கடுத்த பார்ப்போம். நீங்கள் சிறப்பாக பலனடை, சிறப்பாக பயணிங்க, சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.